கண்டிப்பா நான் சொல்ல வரேன், உங்க சேனல் வாயிலா சொல்றேன், தப்பி தவறி சென்னைக்குள்ள எங்கடையாவது சிக்கன செத்தடா.
ரொம்ப பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறீங்க.
இல்ல நீங்க அவன் பேசுனது முதல்ல நீங்க பாத்துருக்கணும். நீங்க பாருங்க, அந்த ஒளி நான் அனுப்புறேன்.
சசிகலா அம்மையார் வந்து எதுக்கு அண்ணன் சீமானுக்கு பணம் கொடுக்கணும்? அந்த அம்மா என்ன தமிழ் தேசிய போராளியா? தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவங்களா? இல்ல மொழி பற்று இனப்பற்று ஏதாவது இருக்குமா? ஒண்ணும் கிடையாது.
ஒரு மனுஷன் இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினோரு கோடி ரூபாய் சீமான் அவர்களுக்கு சின்னம்மா அவங்க கொடுத்ததாக ஒரு ஒரு வதந்தி, ஒரு புரளியை கிளப்பி விட்டுறான். அப்ப அதை சொல்லும் போது இவங்க என்ன செய்யணும், இல்லப்பா நாங்கெல்லாம் வாங்கல, அந்த அம்மா எங்களுக்கு எதுக்கு கொடுக்குது, ஏதோ ஆதாரம் தான் வெளியிடுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு பொதுப்படையா சொல்லிடலாம். எவனோ ஒருத்தன் சொல்றான் நாங்க வந்து கொடுத்தோம்னு நாங்க சொன்னோமா? இல்லையே, யாரோ ஒருத்தன் சொல்றதுக்கு நாங்க பதில் சொன்ன அவசியம் கிடையாது.
சீமான் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த சாட்டை துரும்புன்ற நாய் தான் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கா. சீமான் எப்போதுமே வந்து அவர் மேல நானும் நான் பார்த்தேன், என்கிட்ட போன்ல தொலைபேசியில பேசுவது உண்டு.
துரைமுருகன் கட்சிக்குள்ள ஒரு செல்வ அவ்வளவு செல்வாக்கு மிகுந்தவரா இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
களவாணி பையதானே அந்த பேசுற போற ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறவன் எதுவும் சிக்கல்ல மாட்டி விட்டுறோம்னு சீமான் கூட அச்சப்படலாம் இல்லையா? நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறவங்க எல்லாம் நம்ப முடியாது இல்லையா? அப்ப இன்னும் என்ன ஆதாரங்களை ஏதாவது வச்சிருப்பான்னு நினைச்சு அவனை கூட வச்சிருக்கிறாங்க. வெளியே தள்ளி விட்டா வெளியில போய் ஏதாவது வெளியேற்றுவானோ என்னென்ன விஷயங்கள் அந்த ஒரு பயமாகத்தான் இருக்கலாம். இடும்போன கார்த்தி கூட என்கிட்ட பேசுவான், நல்ல பையன் அந்த பையன்லாம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா இவனை பத்தி தவறா தான் பேசுவாங்க. இவன் ஆள் சரியில்லை, புதுசு புதுசா ஒரு புகம்பத்தை கிளப்பி விட்டுறான், ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்துடுறான் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லுவாங்க. சாட்டை துறைமுக சாக்கடை, இந்த நாம் தமிழர் இயக்கத்துல இந்த சாக்கடை துறைமுகம் இருக்கிறதுனாலதான் அங்க சாக்கடை கலந்துருச்சு முழுக்க முழுக்க. சீமானாலாதான் இந்த சாட்டை துறைமுறை அதுக்குள்ள என்ன குழப்படி பண்றான், ஏகப்பட்ட விஷயங்களை பண்றான். அதுதான் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய விஷயங்கள் சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சாட்டை சாக்கடை துரைமுருகன் சின்னம்மா அவர்களை பார்த்து கேட்கிறான்,
எச்சு கேட்டு காக்கா விரட்டாத அந்த அம்மா பதினோரு கோடி அண்ணன் சீமானு கொடுத்தது.
அடுத்த கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டாங்க, எச்சு கையில காக்கா வரட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்க அந்த முட்டாள். நான் என்ன கேட்கிறேன்னா, சாட்டை துரைமுருகனை வச்சுதான் சின்னம்மா அவங்க அடுத்த கைக்கு சுண்ணாம்பு தருவாங்களா? சாட்டை துரைமுருகன் சொல்லித்தான் இவங்க தர்மம் பண்ணுவாங்களா? சாட்டை துரைமுருகனை சொல்லித்தான் மக்களுக்கு நல்லது செய்வாங்களா?
Globe த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் சசிகலா ஆதரவாளர் திரு theni karnan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
தம்பி வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார், மிக்க மகிழ்ச்சி சார். இப்ப சமீபத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் அவர்கள் சசிகலா அவர்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு. அவங்க யாருக்கும் உதவி எல்லாம் செஞ்சது கிடையாது, இப்படி சில வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரோ ஒருத்தர் ஊடகத்துல இப்பதான் வலைதளங்கள் நிறைய ஆயிடுச்சு, யூடியூப் சேனல் நிறைய இருக்கு, அல்ல என்ன முடியாத அளவுக்கு யூடியூப் சேனல் இருக்கு. அப்ப ஏதோ ஒரு சேனல்ல யாரோ ஒரு மனுஷன் இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினோரு கோடி ரூபாய் சீமான் அவர்களுக்கு சின்னம்மா அவங்க கொடுத்ததாக ஒரு ஒரு வதந்தி, ஒரு புரளியை கிளப்பி விட்டுறான். அப்ப அதை சொல்லும் போது இவங்க என்ன செய்யணும், இல்லப்பா நாங்கெல்லாம் வாங்கல, அந்த அம்மா எங்களுக்கு எதுக்கு கொடுக்குது, ஏதோ ஆதாரம் தான் வெளியிடுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு பொதுப்படையா சொல்லிடலாம். எவனோ ஒருத்தன் சொல்றான் நாங்க வந்து கொடுத்தோம்னு நாங்க சொன்னோமா? இல்லையே. யாரோ ஒருத்தன் சொல்றதுக்கு நாங்க பதில் சொன்ன அவசியம் கிடையாது. அப்ப நீங்களும் கண்டுக்கிறாம போயிடணும். நாங்க எது, அவங்க எதுக்கு எங்களுக்கு கொடுக்குறாங்க, என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாசுக்கா ஒரு டீசென்டா ஒரு அரசியல் தெரிந்தவர் போல ஒதுங்கிக்கிறதா நல்லது. அதுக்கு இவன் பேசுறான் பாருங்க, இந்த சாக்கடை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன், சாக்கடை, அந்த சாக்கடை, அந்த நாம் தமிழர் இயக்கத்துல இந்த சாக்கடை துரைமுருகன் இருக்கிறதுனாலதான் அங்க சாக்கடை கலந்துருச்சு முழுக்க முழுக்க. புரியுதுங்களா? இப்ப பேவாரியான ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கு அந்த நாம் தமிழர் இயக்கத்துல. நல்லபடியாதான் இளைஞர்கள்லாம் ரொம்ப வரவேற்பு தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படின்ற போது பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். ஆனா அது முழுக்க முழுக்க யாருனால, அஹ் சீமானாலாதான். இந்த சாட்டை திருமுறை அதுக்குள்ள என்ன குழப்படி பண்றான், ஏகப்பட்ட விஷயங்களை பண்றான். அதுதான் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய விஷயங்கள் சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சாட்டை சாக்கடை துரைமுருகன் சின்னம்மா அவர்களை பார்த்து கேட்கிறான், நீ நல்லவனா இருந்தா உண்மையிலே இருந்து ஒரு அரசியல்ல ஒரு ஒரு இயக்கத்துல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்குன்னு சொல்லக்கூடிய நாய் நீ, இந்த நாய் என்ன சொல்லியிருக்க அப்படின்னா, சின்னம்மா அவர்களுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இல்ல, சரி விட்டுரு. அவங்களுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இவங்களுக்கு கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? எதுவுமே கிடையாது. இவங்க அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டாங்க, எச்சு கையில காக்கா வரட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்க அந்த முட்டாள். நான் என்ன கேட்கிறேன்னா, சாட்டை துரைமுருகனை வச்சுதான் சின்னம்மா அவங்க அடுத்த கைக்கு சுண்ணாம்பு தருவாங்களா? சாட்டை துரைமுருகன் சொல்லித்தான் இவங்க தர்மம் பண்ணுவாங்களா? சாட்டை துரைமுருகனை சொல்லித்தான் மக்களுக்கு நல்லது செய்வாங்களா? சின்னம்மா என்ன பண்றாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க அரசியலுடைய அந்த அந்த அதுதான் அந்த அனுபவம் என்ன என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். இப்ப எதிர்கட்சி தலைவர் இல்ல எதிர்கட்சி தலைவரா இருக்கிற திரு இன்றைய அதிமுக பொதுச்செயலாளர் சொல்லிட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்க சொல்லுங்க, சின்னம்மா யாரு, சின்னம்மாவுக்கு அரசியல் தெரியுமா தெரியாதா, அவங்க கொள்கை என்ன, கோட்பாடுன்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டா நீ அவர் சொல்லுவாரு. ஏன்னா நாங்க முதலமைச்சர் ஆக்கி விட்டது அவரை. அது மாதிரி பல முதலமைச்சர்களை நாங்க உருவாக்கி விட்ட ஒரு அம்மா யாரு, சின்னம்மா. அப்படிப்பட்ட ஒரு ஒரு மனுஷியை பார்த்து ரொம்ப கீழ்த்தரமா விமர்சனம் பண்ற இந்த முட்டாள், அதுதான் அப்பாவி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணி பணத்தை வாங்கி திங்கிற நாய், இந்த நாய் பார்த்து எங்களை குறை சொல்லுது. நாங்க அர்த்தகைக்கு சுண்ணாம்பு தர மாட்டோம், நாங்க ஆஹ் கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, அதிமுகவை கைப்பற்றுறதா எங்களுடைய வேலை அப்படின்னு பல விஷயங்களை வந்து ஆஹ் பேசியிருக்கான். இந்த வீடியோ என்பது கூட நான் இப்பதான் சமயம் தான் என் கைக்கு வந்துச்சு, அனுப்பிச்சு விட்டாங்க, இது பாருங்க சாட்டை துரைமுருகன் இப்படி எல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்னு.
அதனால சாட்டை துரைமுருகன் இது போன்ற விஷக்கிருமிகள், ஏன்னா பிஜேபி பணத்தை வாங்கி திமுக பேசினா நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. தி பிஜேபி பணத்தை வாங்கிட்டு திமுக விமர்சனம் பண்ணிட்டே இருந்தான். இப்ப என்ன செய்யறது, எடப்பாடி பழனி பழனிசாமி பணத்தை வாங்கிட்டு எங்களை விமர்சனம் பண்றான் செல்லாத நாய். இந்த நாய் இவனுடைய பின்புலம் என்ன, இவன் யாரு? டேய் வெக்கங்கட்டவங்களா, ஒரு கட்சியில ஒரு இயக்கத்துல ஒரு பொறுப்பாளர் இறந்து போயிட்டான், பாக்குறாங்க அந்த பொறுப்பாளருடைய வீட்டை அப்படி கவனம் பண்ணி பாக்க, எவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஆஹா போய் கல்யாணம் முடிச்சுக்கணும்னு அந்த ஒரு கட்சியினுடைய அதான் நண்பன். இப்ப கூட இருக்க நண்பன் பொண்டாட்டியை கட்டின நாய், அந்த சொத்துல திங்கிற நாய், நீ போய் வந்து சின்னம்மாவை பார்த்து ஆஹ் என்ன கேட்டிருக்க, அர்த்தகைக்கு சுண்ணாம்பு தர மாட்டாங்க, இவளுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம், இவளுக்கு கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எதுவுமே புரியாது. தமிழ் தேசியம் என்னன்னு கேட்கிறான் இந்த நாய் கேட்கிறான், அந்த சாட்டை நாய் கேட்கிறான் தமிழ் தேசியம் இல்ல. நடராஜன் ஐயாவும் பாலா நெடுமாறன் ஐயாவை பத்தி தெரியுமாடா உனக்கு? ஏன் நாயே நேத்து நேரம் வந்தவங்க தான்டா நீங்க. அந்த காலத்துல தமிழ் தேசிய அரசியல் பேசுனது யாரு? நடராஜன் ஐயா அவர்கள். முள்ளிவாய்க்கால் முற்றத்தை உருவாக்குனது யாரு? நடராஜன் ஐயா அவர்கள். அதே போல இலங்கை தமிழக தப்பிச்சு போய் வெளிநாட்டு அண்டை நாட்டுக்களை குடியுரிமை வாங்கி கொடுத்தது யாரு? அதிகப்படியான மக்களுக்கு நடராஜன். அது வந்து நாங்க என்ன சொல்றோம், ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதை விளம்பரப்படுத்துறது அது நல்ல எண்ணம் கிடையாது. அதாவது வலது அதாவது வலது கையில கொடுக்குறோம், இடது கைக்கு தெரியக்கூடாதான். அதுதான் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏதாவது செஞ்சுட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் மீடியா கொடுத்து பப்ளிக் பண்ணுவீங்க. நாங்க பப்ளிக் பண்ண மாட்டோம். அதனால இன்னும் சொல்ல விரும்புறேன் என்னன்னா, இந்த சாட்டை துரைமுருகனுக்கு ஏய் எம்ஜிஆர் பேர்லயும் அண்ணா அவர்கள் பேர்லயும் சின்னமா ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாங்க. எதுக்காக வச்சிருக்காங்க தெரியுமா? ஏழை எளியோ மாணவர்களுக்கும் அதே போல குழந்தைகளுக்கும் அவங்களுக்கு உண்டான உதவிகளை செய்யறதுக்கு எத்தனை செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்ப பதினோரு கோடி
இதெல்லாம் வந்து சாட்டை துறை சாட்டை துரைமுருகனை வச்சுதான் நாங்க செய்யணுமா? அப்படி பேசியிருக்கா அந்த இந்த அருவிகட்ட அந்த சாட்டை துரைமுருகன்.
இப்ப சசிகலா
இது ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் சொல்லிட்டு இருக்காரு. தப்பி தவறியில என் கண்ணு முன்னாடி பட்டானக்கா அவன் செருப்பாலே மூஞ்சி அடிச்சு போடுவேன்.
பதினோரு கோடி சீமானுக்கு சசிகலா அவர்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத மறுத்து பேசும்போதுதான் அவர் இவ்வளவு விளக்கம் கொடுக்கிறாரு.
இல்ல இல்ல மறுத்து பேசலாங்க. நாங்க கொடுத்தோம், நாங்க சொன்னோமா? இப்ப நான் என்ன சொல்றேன், யாரோ ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, அரசியலுக்காக தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக ஒருத்தர் சொல்றாரு. சின்னம்மா அவர்களையும் அதே போல சீமான் அவர்களையும் வச்சு இணைச்சு ஒரு பதினோரு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாங்க கொடுத்தோம் கொடுத்ததாக சொல்றாரு. அதுக்கு ஆதாரம் இல்லை. அப்ப நாசுக்கா என்ன சொல்லிட்டு போயிருக்கணும்? அது வந்து அந்த ஆளு ஒரு பொய்யா ஒண்ணு பேசிட்டு இருக்கிறான். சசிகலாமா எங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அது பிரச்சனையே வேற. அடுக்கிறா, இவனுக்கு தான் பேச தெரியுமா அப்படி அடுக்கிறாரு, அடுக்கு மொழியில அடுக்கிறாரு. டேய் உன்னால தாண்டா நாம் தமிழரை சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்க நாய, என்ன என்னத்தை கண்டு விட்ட சின்னம்மாவை பற்றும் சின்னம்மா குடும்பத்தை பத்தி என்னத்தை கண்டு விட்ட நீ? இது நாள் வரைக்கும் அதிமுகவுக்கு வாழ்ற குடும்பம் அந்த குடும்பம். அதிமுக நல்ல வழியில கொண்டு வந்த குடும்பம் அவங்க. தலைவர் இறந்த பிறகும் அந்த குடும்பம் இல்லாட்டி, நடராஜன் ஐயாவும் சின்னம்மா அவங்களுக்கு திவாகரனும் அவங்கள இல்லாட்டி அதிமுக என்னைக்கு அழிஞ்சு போயிருக்கும். அன்று தொட்டு இன்று வரைக்கும் அதிமுகவை தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பெண்மணியை, ஒரு வீர பெண்மணியை பார்த்து கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்னு ரொம்ப கீழ்த்தரமா பேசியிருக்கிறான். கண்டிப்பா நான் சொல்ல வரேன், உங்க சேனல் வாயிலா சொல்றேன், தப்பி தவறி சென்னைக்குள்ள எங்கடையாவது சிக்கன செத்தடா, அதுதான் சொல்ல, சிக்கனா நிச்சயமா அடிச்சு போடுவேன் அவனை.
ரொம்ப பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறீங்க. அஹ் சாட்டை துரைமுருகன் அவருடைய
இல்ல இல்ல நீங்க அவன் பேசுனது முதல்ல நீங்க பாத்துருக்கணும். நீங்க பாருங்க, அந்த அந்த ஒளி நாடாவை அனுப்புறேன். ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பல முறை பல முறை வந்து அம்மா அவர்களை முதலமைச்சர் அரியணையில் அமர வச்சவங்க, அதே மாதிரி ரெண்டு முதலமைச்சர்களை அறிமுகப்படுத்தினவங்க, அவங்கள பார்த்து இந்த நாய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். இந்த நாய்க்கு என்ன தகுதி இருக்கு அவங்கள பார்த்து இந்த அளவுக்கு பேசுறது? அப்ப எடப்பாடி பழனிசாமி பணம் வாங்கித்தானே பேசியிருக்கேன் நாயி, அதான் நினைக்கிறோமா?
இல்ல அவர் ஒரு கட்சியில இருக்கிறாரு, அவர் ஒரு கட்சியில இருக்கிறாரு.
இவனுக்கு என்ன சார் மரியாதை கொடுக்கணும்?
நாம் தமிழர் கட்சியும் சசிகலா அவர்களும் இணக்கமா தான் இருக்கிற மாதிரி தோற்றங்கள் தெரியுது. இப்ப சீமான் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த சாட்டை துரும்புன்ற நாய் தான் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கா. சீமான் எப்போதுமே வந்து அவர் மேல நானும் நான் பார்த்தேன், என்கிட்ட போன்ல தொலைபேசியில பேசுவது உண்டு. அதே போல சின்னம்மா சிறைமீண்டு வந்த டயத்துல சீமான் அண்ணனை வந்து நேரா வீட்டு டி நகர் அம்மாவோட இல்லத்திலே போய் சந்திச்சது உண்டு. அப்படியே இருந்ததுதான் ஒரு அரசியல் மேல்மட்டத்துல அந்த நட்புறவுல இருக்கு. இந்த ஈத்தரை ஏன் இப்படி பேசுது? இந்த ஈத்தரை நான் என்ன சொல்றேன்னா, கட்சி நிர்வாகிகள் பேசக்கூடிய பேச்செல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சு கொண்டு போய் செல்ல கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைச்சிட்டு வந்த நாய் தானே நீ. முதல் நீ ரெக்கார்ட் பண்ணி வைக்கலாமாடா? நீ அரசியல் கட்சிக்கு முதல் நீ லாயக்கா? நான் கேட்கிறேன். உங்க தலைவர் பேசுறத ஸ்டோர் பண்ணி வைக்கிற, அதே போல உங்க நிர்வாகி பேசுறத ஸ்டோர் பண்ணி வைக்கிற, ஓ என்னென்ன ஒளிநடக்கல் உனதெல்லாம் வெளி வந்துச்சு, அப்ப நீ அரசியலுக்கு லாயக்கான்னு கேட்கிறேன். இப்படிப்பட்ட நபர் சின்னம்மாவை பார்த்து குறை சொல்றான், உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். இப்ப எங்களுக்கு சீமான் மேல எந்த வெறுப்பும் கிடையாதுங்க. அவர் ஒரு போராளி, தமிழ் தேசிய போராளின்னு வச்சுக்கிறோம். இவெல்லாம் யாரு? இவன் தமிழ் தேசிய போராளியா? சீமானுடைய பற்றையில பேசி பழகிட்டான். சீமானுடைய பேச்சு பற்றையில பேசு ப ஒரு மாணவன் நீ, அவ்வளவுதான். நீ செயற்கை அரசியல்வாதி தானே, இயற்கை அரசியல்வாதி கிடையாதே. இயற்கை அரசியல்வாதி யார் தெரியுமா? எங்களுக்கு கட்சின்னு தெரிஞ்சாலே, கட்சின்னு தெரிஞ்சதே அதிமுக. என்னைக்கு விவரம் தெரிஞ்ச அன்னைக்கு இந்த அதிமுக வேட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டோம். புரியுதுங்களா? வேட்டி கட்ட என்னைக்கு ஆரம்பிச்சோம் அன்னைக்கு இந்த அதிமுக வேட்டி. நாங்க இயற்கை அரசியல் பண்றோம். நீ செயற்கையா சீமானுடைய பற்றையில படிச்சு வந்த ஒரு மாணவன், நீ பார்த்து சின்னம்மாவை பார்த்து கேள்வி கேட்கிற, நீங்க அர்த்தகைக்கு சுண்ணாம்பு தர மாட்டீங்க, ஆஹ் அதுதான் சொல்றவர், எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்டீங்க, யாருக்கு நல்லா செஞ்சிருக்கீங்க, உங்க சமுதாயத்துக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. இல்லை, சமுதாயத்துக்கு நல்லது செய்யறாங்க, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு நல்லது செய்யறாங்க. அவங்க அம்மா அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நலத்திட்டங்களும் வியூகங்களை வகுத்து கொடுத்தவங்க அவங்க. அது தெரிஞ்சவர்களுக்கு தான் தெரியும். இந்த இலவசம் கொடுத்தாங்கல்ல, இதெல்லாம் வந்து சின்னம்மா அவங்க திட்டங்களை. ஏன்னா ஏழை எளிய குடும்பத்துல மிக்சி கிரைண்டரு இதெல்லாம் இருக்காது, காத்தாடியில இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அஹ் நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு அம்மாவுக்கு அந்த ஆலோசனை சொல்லி கொடுத்தது சின்னம்மா தான். அப்படிப்பட்ட ஒரு நபரை பார்த்து நீங்க யாரு, சொந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சீங்கன்னு அவங்களோட சமுதாய குறியீடு வேற கொடுக்குறான். அஹ் நான் என்ன கேட்கிறேன், நீ பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் இயக்கத்துக்குள்ள சாதியை கொண்டு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை எடுத்து வச்சிருக்க. நீ அந்த இயக்கத்துக்குள்ள நல்லா இருந்த அந்த இயக்கத்தவே குழப்படி பண்ணி வச்சிருக்கிற. ஒண்ணு என்ன சீமான் வச்சிருக்கிறவர் என்னன்னு தெரியல பாவம்.
சீமான் அவர்களே ஒரு மேடையில பேசும்போது சொல்றாரு, காவல்துறையினர் தான் சாட்டை போன்ல இருந்து அந்த ஆடியோ லீக் பண்ணாங்க, சாட்டை துரைமுருகன் லீக் பண்ணல அப்படிங்கிற மாதிரிதான் அவரே பேசியிருக்கிறாரு.
இனி என்ன பண்ண முடியும்? சாட்டை துரைமுருகன் வெளியிடல, ஆனா என்ன அதெல்லாம் லோட் பண்ணி வச்சான். அப்படி வைக்கலாமா? அது நாகரிகமா? அரசியல் நாகரிகமா? இப்ப தம்பி, நீங்க ஒரு கட்சியில பொறுப்பு இருக்கீங்க, நான் ஒரு பொறுப்பு இருக்கேன், நீங்கள் நான் உரையாடுறதை நான் சேவ் பண்ணி வச்சா அது அரசியல் நாகரிகமான்னு கேட்கிறேன். அது என்ன மூடி மறைச்சு பேசுறது? காவல்துறை மேல பழி போடுறது. காவல்துறை யாரு கை செஞ்சாலும் செல்ல கைப்பற்றுறது உண்மைதானே? செல்ல கைப்பற்றுவாங்கல்ல, நம்ம முதல்ல செல்ல கொடுப்பான்னு கேட்பாங்க. அப்ப நீ எந்நேரமும் கைது கைது செய்யக்கூடிய ஒரு நபர், நீ பேசுறது பூரா வில்லங்க வீம்பா பேசுற, எப்பனாலும் நீ ஜெயிலுக்கு போகக்கூடியவன் தான். அப்படிப்பட்ட நபர் உன் செல்லுல எதை வச்சிருக்கணும்? முழுக்க முழுக்க உங்க தலைவருக்கே ஆப்பு வைக்கிற, உங்க நிர்வாகிகளுக்கு பூரா ஆப்பு வைக்கிற. அப்படின்ற போது நீ அரசியலுக்கு லாயக்காடான்னு கேட்கிறேன் நான். சாட்டை இந்த சாக்கடை துரைமுருகன் நான் சொல்றேன் நான் உங்க ஊடக வாயிலா, நீ அரசியலுக்கு லாயக்காடா? நீ எல்லாம் புரோக்கர் தொழில் பண்றவன்டா. அவன் தானே இது மாதிரி வச்சிருப்பான். ஒரு ஒரு புரோக்கர் தொழில் பண்ற மாதிரி அவன் தான் இது மாதிரி செல்லுல பேசுறவன பூரா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பான், பேசுறவன் பூரா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருவான். சமயம் பார்த்து வெளியிடுறது, பழி வாங்குறதுக்கு. இவன் எல்லாம் அரசியல் லாயக்கா? இவன் பார்த்து எங்களுடைய பொதுச் சேனலை பார்த்து கேள்வி கேட்கிறான், உங்களுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? தமிழ் தேசியம் தெரியுமா, அது தெரியுமா, மக்களுக்கு தெரியுமா, அப்படி இப்படின்னு அடுக்கிறான். பெரிய வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேசுற மாதிரி பேசுறான். ஆனா நாங்க உங்களை மாதிரி வெத்து சவடல் அடிக்க மாட்டோம், சிக்கனா அடிச்சுப்போம். சிக்கனா அடிப்போம். வெத்து சவடல் அடிக்க தெரியாது, சிக்கனா அடிச்சு போடுவோம் நாங்க.
எடப்பாடி அவர்கள்ட்ட காசு வாங்கிக்கிட்டு இப்படி பேசுறாருன்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
இது நாள் வரைக்கும் சின்னம்மா பத்தி பேசல. அப்படின்ற போது இப்ப என்ன வந்துருச்சு? எவனோ ஒருத்தன் சொல்றான், அவன் கூட நீங்க செஞ்ச ஏற்பாடு கூட இருக்கலாம். இப்ப யாரோ ஒருத்தன் ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினோரு கோடி ரூபா ஆஹ் சசிகலா அம்மையார் சீமானுக்கு கொடுத்ததாக சொல் சொல்லுங்க, ஒரு இன்டர்வியூ கொடுங்க, நீ நீயே ஏற்படுத்தியிருப்ப. நீயே ஏற்படுத்திட்டு இந்த விஷயத்தை பெருசா புதகரமாக்கி சின்னம்மாவை வந்து கெட்டவே கொண்டு வர்றதுக்கு நீ திட்டமிட்டு இருக்க. அப்ப இதுக்கு உதவிகரமா யார் இருந்திருப்பா? ஏன்னா திமுகவை நீ விமர்சனம் பண்ணும்போது பிஜேபி உதவிகரம் உனக்கு. இப்ப சின்னம்மாவை விமர்சனம் பண்ணும்போது இன்னைக்கு எடப்பாடி உனக்கு உதவிகரமா இருக்கிறாங்க. இதுதான் இப்படிதான் நம்ம நம்ப முடியுது.
அதே போல இன்னொரு பக்கம் அதிமுகவோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற செய்திகளும் சில ஊடகங்கள்ல அவ்வப்போது கேள்விப்படுறோம். அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு சார்?
இல்ல, ஒரு விஷயம் சீமானை பொறுத்த அளவுக்கு திராவிட கட்சியிலிருந்து திராவிட கட்சியை காலி பண்றதுக்கு தான் நான் நாம் நாம் தமிழர் இயக்கத்தை வளர்த்துட்டு வரேன். திராவிட சிந்தனைக்கு எங்களுக்கு ஒத்து வராது. இது தமிழ் தேசியத்துக்கும் திராவிட கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது தொடர்ச்சியா பேசி வராங்க. மேடை பேச்செல்லாம் அப்படித்தான் இருக்கு. இதுல வந்து திமுகவோட கூட்டணி வச்சாலோ அதிமுக நாங்க திராவிட இயக்கம், எங்களுக்கு ஜாதி பேதம் கிடையாது, மதபேதம் கிடையாது. பெரியாருடைய சிந்தனையும் அண்ணாவுடைய சிந்தனையும் வச்சுதான் நாங்க கட்சி நடத்திட்டு இருக்கோம், கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியமாக பேசக்கூடிய சீமான் அவர்கள் திராவிட கட்சியோடு பயணிக்கும் பொழுது அவருடைய கொள்கை என்பது குப்பத்தொட்டிக்கு போயிருமா இல்லையா? உண்மைதானே? அவருடைய கொள்கை என்ன? தனி ஈழம் கேட்டது மாதிரி தமிழ்நாட்டுல தமிழன் தான் ஆளுன்றாரு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆளலாம். ஆனா நீ களத்தில் தனிச்சு நின்று வாய, வந்து வா, கஷ்டப்பட்டு வா. ஆனா உன்னுடைய கொள்கையை மாத்தி எடப்பாடி பணம் தந்தா நாங்க போயிடுறேன் அப்படின்னு ஒரு ஒரு இந்த சாக்கடை துறை மாதிரி ஆட்கள் ஐடியா கொடுத்து வேண்டாம். இருக்கக்கூடிய இந்த முப்பத் முப்பது முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் போட்டிருக்காங்க, அதை இழந்துட போறானுங்க இங்க, புரியுங்களா? கூட்டணி வைக்கிறன்ற பேர்ல அதையும் இழந்துட போறாங்கன்னு சொல்ல வரேன்.
துரைமுருகன் கட்சிக்குள்ள ஒரு செல்வ அவ்வளவு செல்வாக்கு மிகுந்தவரா இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
இந்த ஒருத்தர் இப்படி இந்த களவாணி பையதானே அந்த பேசுற பூரா ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறோம், எதுவும் சிக்கல்ல மாட்டி விட்டுறோம்னு சீமான் கூட அச்சப்படலாம் இல்லையா? நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நட்பா இருக்கிற போது நிறைய விஷயங்களை இவன் இந்த ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறவங்க எல்லாம் நம்ப முடியாது இல்ல. அப்ப இன்னும் என்ன ஆதாரங்களை ஏதாவது வச்சிருப்பான்னு நினைச்சு அவனை கூட வச்சிருக்கிறாங்க. வெளியே தள்ளி விட்டா வெளியில போய் ஏதாவது வெளியேற்றவானோ என்னென்ன விஷயங்கள் அந்த ஒரு பயமாகத்தான் இருக்கலாம். ஏன்னா முழுக்க முழுக்க அந்த நாம் தமிழர் இயக்கத்துல நிறைய நிர்வாகிகள் என்கிட்ட பேசுவாங்க, நிறைய பேசுறது உண்டு. ஆஹ் இடும்போன கார்த்தி கூட என்கிட்ட பேசுவான், நல்ல பையன் அந்த பையன்லாம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா இவனை பத்தி தவறாத்தான் பேசுவாங்க. இவன் ஆள் சரியில்லை, புதுசு புதுசா ஒரு புகமத்தை கிளப்பி விட்டுறான், ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்துடுறான் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லுவாங்க. சரி, உங்க கட்சி பிரச்சனை நீங்க பேசி தீர்த்துங்க பாட்டு விட்டுருவேன் நான். இப்ப அடிமுகத்து அடிமுகத்துல கை வைக்கிற மாதிரி எங்ககிட்ட வந்துட்டான். யார்கிட்ட எடப்பாடிட்ட காசை வாங்கிட்டு எங்களை பேச ஆரம்பிச்சிட்டான். எங்களை பேசுற நாங்க என்ன செய்வோம் தெரியுமா? சும்மா நாங்க பதில் அதை வாய் சாவடால அடிக்க மாட்டோம், கை சாவடால தான் அடிப்போம். சிக்கு நடத்தான் அடிச்சு போடுவோம் நாங்க. நீ எவ்வளவு பெரிய மயிரண்டியை கொண்டு போ, சிக்குன்னு செத்து போ. நீயும் தென் மாவட்டம், நானும் தென் மாவட்டம், பயப்படவே மாட்டோம், சண்டைக்கு அஞ்ச மாட்டோம். இது நான் எச்சரிக்கிறேன். யாருக்கு? இந்த சாக்கடை நாய்க்கு நான் எச்சரிக்கிறேன், சிக்கிறாதுங்க கண்ணு முன்னாடி.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி, நன்றி நன்றி.